வாங்க அன்பு விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் மூன்று வரை வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். விருச்சகத்தை பொறுத்தவரை காலபுருஷ சக்கரத்தில் எட்டாவது ராசியான உங்களுக்கு ராசியின் அதிபதியாக செவ்வாய் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் முருகனின் முழு அருளும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். விருச்சகத்தை பொறுத்தவரை விஷாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் இந்த வாரத்திற்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசியில் சூரியன், உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி, ராகு பாக்கியஸ்தானத்தில் குரு, வக்கிரமாக தொழில்ஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்க வேளையில இந்த கிரக நிலைகளை சார்ந்து பொது பலன்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்னங்கிறது எல்லாமே நம்ம விரிவாக பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கு வார பலன்கள், மாத பலன்களா நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரத்தையும் நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் தந்தையோட உடல் நிலைகளில் இருந்த பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள், அதே போல உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இந்த கால நேரத்தில் வந்து உடல் உடல் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெற்றோர்களுக்கு மேன்மையாக தான் நல்லதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல பூர்வீக சொத்துக்கள், உங்க தாய் வழி சொத்துக்களோ பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள்லையோ இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்க போறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனைகள்ல உங்களுக்கான சாதகமான பலன்கள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும், அதே போல அதுல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி பல பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடிவு வர்றதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தர்ம தான தர்மங்களை அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்தின் காரணமாக நீங்கள் இந்த கால நேரத்தில் தான தர்மங்களை பண்ணுவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்கவில்லை, இந்த தான தர்மங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், மேலும் மேலும் ஏற்றுமையும், அதாவது நன்மைகளையும் ஏற்றத்தையும் சாதகமான பலன்களையும் அதிகமாக கொண்டு வரப்போது. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடலாம், இல்லை ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போகலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் உங்கள் கிரக நிலைகளை சார்ந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் நீண்ட பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை, நீண்ட தொலைதூர பயணங்களை நீங்க செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இந்த ஆன்மீக பயணமானது உங்களுக்கு மன வலிமையும் அதே போல உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இருக்க போகுது.
அப்படி நெடுந்தூர பயணங்கள் செல்றப்ப நீங்கள் கொஞ்சம் பய வந்து கொஞ்சம் பத்திரமாவும் ஜாக்கிரதையாகவும் பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குது. அதே போல் இந்த பயணங்களின் போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவனம் அதிகமாக தேவை. இருந்தாலும் இந்த பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்புகளையும் நன்மைகளையும் நிறைய தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பான இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போதும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் ரெண்டுமே முன்பை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிறப்பாகவும் அதே போல் ஒரு நிதான போக்கோட செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம்ங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம், இப்போ வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது அவசியம். அப்படி கண்ணும் கருத்துமா இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள், பதவி உயர்வுகள், பண உயர்வுகள், இடமாற்றங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோட நீங்க எதிர்பார்த்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகம் சாதகமான பலன்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பலன்கள் வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மேம்பாட்டை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிமாற்றம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இந்த கால நேரத்தில் இருக்க வேலை. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் இந்த கால நேரத்தில் உண்டாக போகுது. உங்களுக்கு வரவுகள் ஒரு புறம் அதிகரிக்கிறப்போ ஒரு சில எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். அதற்கு வந்து நீங்க முன்னெச்சரிக்கையா இந்த கால நேரத்தில் இருந்துக்கோங்க. நம்மளுக்கு இது மாதிரி எதிர்பாராத செலவுகளுக்கான காலம் நேரம் இது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து பணத்தை சிக்கனமாவோ இல்லை சேமிப்பு பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கும் விதமா இருக்கும்.
இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்ட
அதை நீங்க விட்டு கொடுத்து போறதும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்குவமா பேசுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நன்மைகள் அவர்கள் அவர்களை சார்ந்து நன்மைகள் இந்த கால நேரத்துல அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க நிதானமான போக்கோட உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது இந்த கால நேரத்துல நல்லது. வழக்குகள், வம்பு வழக்குகள் சில வந்திருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அது இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீராமையோ ஒரு இழுபறி நிலைமையில காணப்பட்டிருக்கும். ஆனால் அது வந்து இப்ப தீர்றதுக்கான காலம் நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல சாதகமான பலன்களோட ஒரு தீர்வு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சாலும் அது ஒரு காலதாமத்தோட கிடைக்கும். அந்த காலதாமத்துக்கு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதனால காலதாமத்துக்கு முன்னாடியே நீங்க முன்கூட்டியே எச்சரிக்கையா இந்த கால நேரத்துல இருந்தது ரொம்பவே நல்லது. அதே போல வந்து உங்களுக்கு பயணங்கள் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல்கள் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மனதுல ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும் இந்த கால நேரத்துல. இந்த கால நேரத்துல இப்படி வந்து உங்களுக்கு வந்து மனதுல ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்குது. முருகனை வணங்க, அந்த முருகனை வணங்குறது, அந்த முருகனை சார்ந்து உங்களுக்கு இந்த கவலைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு.
இது மாதிரி உங்களுக்கு மன குழப்பங்கள் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வணங்கு, முருகனின் அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் எல்லாமே வரும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் தாமதத்தை தாண்டியும் உங்களோட முயற்சியும் முருகப்பெருமானின் அருளும் உங்களுக்கு இந்த கால நேரத்துல பெரிய பெரிய வெற்றிகளை உங்களுக்கு வந்து சிறப்பாக பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விளையாட்டு, போட்டித் தேர்வு, அது மாதிரி மற்ற விஷயங்களையும் இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜொலிக்க போறீங்க. ஜொலிக்கிறது மட்டும் இல்லாம அதுல வந்து ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் அதெல்லாமே இங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல காணப்படுது. இதனால உங்களுக்கு ஒட்டு மொத்தமா இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நன்மைகளும் நன்மைகள் சார்ந்த விஷயங்களும் நிறைய நடைபெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்போ இந்த நன்மைகள் நன்மைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் தடைகள் தாமதங்கள், அதே போல ஒவ்வொரு விஷயத்தையும் தாமத்தோடு நடக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதற்கான பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்க முருகனை வணங்க, வேற யாரையும் வணங்க தேவையில்ல, முருகனை வணங்க முருகனின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்துல உண்டாகும். அதே போல வந்து சில காரண காரியங்கள்ல வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகப்போது எதிர்ப்புகள் விலகிறது மட்டும் இல்லாம உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க கூட உங்களுக்கு நண்பர்களா மாறுறதுக்கான காலம் நேரம் இதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகனின் அருள் கிடைக்க போது, முருகனின் அருள் கிடைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கந்தனின் கருணையால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருக போகுது இந்த கால நேரத்துல. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா முருகனின் அருள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும். முருகப்பெருமானை தொடர்ச்சியா வணங்க அவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருளை வணங்கி கொண்டே இருப்பார். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரி பலன்கள் இந்த வார காலத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விஷாகம் நான்காம் பாதம். இந்த விஷாகம் நான்காம் பாதத்தை பொறுத்தவரை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சொந்த காரியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தாமதங்கள் தடைகள் உருவாகலாம். தாமதங்கள் தடைகள் உண்டானாலும் அந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முடிவு பகுதியில் உங்களுக்கு சாதகமாக முடியும். இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் ஒரு வந்து தடைகள் தாமதங்கள் இந்த விஷயங்கள்ல இந்த கால நேரத்தில் இருக்க போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன நிறைவு இந்த கால நேரத்தில் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்கள் மன நிறைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காரியங்களை சார்ந்து உங்களுக்கு உண்டாக போது. இந்த காரியங்களால உங்களுக்கு மன தைரியம் அதிகரித்து சிறப்பாக வேலைகளை செய்ய போறீங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளையும் குவிக்க போறீங்க.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தோட பழகுறப்ப கவனம் தேவை. நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்டையும், பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்டையும் பழகுறப்ப கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை இந்த கால நேரத்துல. தொழில் வியாபாரம் இந்த கால நேரத்துல உங்களுக்கு தொழில் வியாபாரம் ரெண்டுமே சிறப்பா இருக்க போது இந்த தொழில் வியாபாரம் ரெண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் குறைய போகுது. போட்டி பொறாமைகள் குறையிறது மட்டும் இல்லாம உங்க தொழில்ல பெரிய லாபங்களையும் இந்த கால நேரத்துல பெற போறீங்க. மருந்து அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இருக்கு இல்லையா, ரசாயனம், தொழில் தொழில் சார்ந்த தொழில்துறைகள்ல எந்த தொழில் செஞ்சாலும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நல்ல காலத்தை நீங்க சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அதே போல தொழில் விருத்தி பண்ணாலும் இந்த கால நேரத்துல உங்களால விருத்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் சூழல் ரெண்டுமே அதிகமா இருக்கு. அதையும் நீங்க சிறப்பா உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்து அனுஷத்தை பொறுத்தவரை இந்த வாரம் வேலைக்கு போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லாவே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அப்படி கான்சென்ட்ரேட் பண்றப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் உருவாகாது. அது மட்டும் இல்லாம உங்க காரிய காரணங்களை நீங்க செய்யறது மட்டும் இல்லாம ஒரு நிதானத்தோட பொறுமையாகவும் செய்யுங்க. அந்த பொறுமையா செய்யறப்போ உங்களுக்கு அந்த காரியங்கள் வெற்றி பெறும். அந்த காரியங்கள் வெற்றி பெறது மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த காரியங்களை நீங்க சிறப்பா முடிக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, பாராட்டு எல்லாமே இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுவரை உங்கள் மேல் அதிகாரி கிட்ட இருந்து கிடைக்காத சப்போர்ட் இந்த கால நேரத்துல கிடைக்க போகுது. அவர் வந்து உங்களை பாராட்ட போறார். அது மட்டும் இல்லாம உங்கள் பதவி உயர்வுக்கும் பண உயர்வுக்கும் அவர் முக்கிய காரண காரியமா இந்த கால நேரத்துல இருக்க போறார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரண காரியங்கள்ல உங்களுக்கு கருத்து வேற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி கருத்து வேறு வேற்றுமை இருந்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பக்குவமா சொல்லுங்க, எல்லாம் நிதானமா சொல்லுங்க. அப்படி சொல்லி ஏத்துக்கலாம் நீங்க அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும். தேவையில்லா பிரச்சனைகள் வந்து நீங்க கொஞ்சம் இந்த கால நேரத்துல வாக்குவாதங்கள் செஞ்சு மாட்டிக்க வேணாம், கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டையை பொறுத்தவரை இந்த வாரம் குடும்பம் தொடர்பான உங்களுக்கு ஒரு கவலைகள் ஏற்படும். என்னப்பா நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்ண போறோம், நம்ம குடும்பம் கஷ்டப்படுதே, நம்மளும் கஷ்டப்படுறோமே, என்ன பண்றது ஏது பண்றது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களை இந்த கால நேரத்துல உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வரவுக்கேற்ற செலவுகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் உதவிகள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த உதவிகள்லாம் அப்படியே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். ஆன்மீக எண்ணங்கள் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெற்றிக்கு ஒரு துணைக்கோளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர பிரச்சனைகள் வந்து விடுவிக்கிற ஒரு படி ஏணிப்படியாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் வந்து இந்த கால நேரத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாக உண்டாகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவான மனநிலையும் அதே போல நிறைய ஏற்றங்களும் சிறப்புகளும் இந்த கால நேரத்தை உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல உங்க உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்க குடும்பத்திலையும் உங்க மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. ஏன்னா குடும்பத்தோட தேவைகள் அறிந்து செலவு பண்ணி, அது மட்டும் இல்லாம நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்க உதவி செய்வீங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவைகள் அறிந்து பண உதவியோ பொருள் உதவியோ செய்யறதுனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. அதனால ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்கள், அதே போல ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களாலையும் ஆன்மீக சுற்றுலாலையும் உங்களுக்கு மேலும் மேலும் ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே போல பன்னிரண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகள் நல்ல விஷயங்களை நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கள் அதை வந்து நீங்க ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்னன்னா ஒரு பிரச்சனையை நம்ம தெரியாத வந்து ஹேண்டில் பண்றதுக்கும் அந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு ஹேண்டில் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதற்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கால நேரத்தில் உங்களுக்கு முருகனின் அருளால் உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்புகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இத்தோட.